ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மத்தி மீன். அது ஒரு சில பேர் கவலை மீனுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து இந்த மீனை வந்து ஃபஸ்ட்டு நல்லா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு அலச அலசிட்டு தான் நம்ம மீனை குழம்புல போட போகிறோம், சரிங்களா? ஸோ போடும்போது எப்படின்னு நான் காமிக்கிறேன் மீனை. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். அந்த மீன் குழம்பு தேவையான பொருட்கள். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. ஆனால் மீன் குழம்பு எப்படி வச்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா உரிச்சிட்டு அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி. இஞ்சி எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ நிறைய பேர் இஞ்சி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இஞ்சி சேர்த்து நம்ம மீன் குழம்பு வச்சோம்னா உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு மாதிரி வாசமாகவும் இருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். ஸோ தேவையான நம்ம பூண்டும் கொஞ்சம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஸோ நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசலுக்கு தேவைப்படும் இல்லையா, புளி முதல்ல ஊற வைக்கணும். இது நான் ஒன்றரை கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். ஸோ ஒன்றரை கிலோ மீனுக்கு வந்து ரெண்டு நெ நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி எடுத்துப்போம். முதல்ல வந்து புளியை கரைச்சி எடுத்துப்போம். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்து புளி, புளி கருப்பாகலை. ஆனால் மீன் குழம்புக்கு வந்து கருப்பு கலர் புளி யூஸ் பண்ணாக்கா நல்லாயிருக்கும், சரிங்களா? இது ஒரு வருஷத்து புளி, பார்த்துக்கோங்க, கரைச்சாச்சு. இதில் என்னென்ன போட்டு நம்ம இது பண்ணிக்க போகிறோம்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதில் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நம்ம மஞ்சத்தூள் சேர்க்குறோம், ஓகேங்களா? இது குழம்பு தூள், பார்த்துக்கோங்க, வீட்டில் அரைச்சது தான். இது வந்து எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். காரக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், ஸோ மீன் குழம்பு, ஸோ எல்லா குழ குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஒரு தூள். நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர் வீடியோவில் இந்த மிளகாத்தூள் எப்படி நம்ம அரைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து குவான்டிட்டி அதிகமாக குழம்பு வைக்க போகிறேன். ஸோ ரெண்டு நாளைக்கு குழம்பு வர மாதிரி, அதனால் வந்து நான் ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கிட்ட நான் குழம்புத்தூள், வீட்டு குழம்புத்தூள் நான் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இதில் கொஞ்சம் கல் உப்பு, இந்த புளிக்கரைசல்லே கொஞ்சம் நம்ம வந்து குழம்புக்கு தே தகுந்த மாதிரி கொஞ்சம் கல் உப்பு நம்ம சேர்க்குறோம். அதில் கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் இதில் சேர்க்குறோம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, இந்த தக்காளியும் எடுத்து இதில் போடுறோம். ஸோ எல்லா தக்காளியுமே இதில் போட்டு நல்லா நம்ம குழம்பு முதல்ல கரைச்சி எடுத்துக்கிறோம்.
இப்படி நல்லா கரைச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி தக்காளி வந்து சக்கை வரும். அந்த சக்கையை வந்து நம்ம வெங்காயம் இந்த வதக்கும் போது நம்ம அதுலேயும் அதில் போட்டு அந்த அந்த சக்கையும் அந்த சக்கையும் தக்காளியோட சக்கையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இது முதல்ல நல்லா கரைச்சி நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? குழம்பு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நான் தக்காளி மீதி அந்த சக்கை வந்து இந்த உங்க எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டாக வெங்காயம் வந்து நம்ம வதக்கும் போது இந்த தக்காளி சேர்த்து நம்ம வதக்குவோம், அதனால தான். சரிங்களா? நம்ம குழம்பை பொறுத்தளவில் உப்பு, காரம், புளிப்பு மீன் குழம்பு வந்து ஈக்குவலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வந்து இன்றைக்கே வச்சு இன்றைக்கே சாப்பிட்றத விட இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனோட காரம் உப்புலாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடணுங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஆயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் விட்டாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இது எண்ணெய் சூடேறட்டும். இந்த டைமில் வந்து வெந்தயம் வெந்தயம் அதிகமாக போட்டுறாதீங்க, குழம்பு வந்து கசப்பு கொடுத்துரும். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரே ஒரு கீரின பச்சை மிளகாய் இந்த டைமில் நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு இந்த டைமில் போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், மீன் குழம்புக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணி மீன் குழம்பு வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். இதில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நம்ம வெங்காயத்தை வதக்குறோம். ஆல்ரெடி நம்ம குழம்பு கரைசலில் வந்து நிறைய உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி புளி கரைசல் பண்ணும்போது தக்காளியை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி வந்து இதில் போட்டு இதையும் சேர்த்து வதக்கணும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம புளி கரைசலை ஊற்றுவோம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுலேயே மசாலாலாம் போட்டு. ஸோ அந்த புளி கரைசலை இதில் ஊற்றிப்போம். மீன் குழம்பு நல்லா கொதிஞ்சு கொஞ்சம் சுண்டுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மீன் குழம்பு மீன் போட போகிறோம். இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கூட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மீன் மறுபடியும் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு இந்த பச்சை மிளகாய் வந்து கீராத போடணும். இதை இது இதோடு சேர்த்து நம்ம மாங்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாங்காய் ஆட் பண்ண போகிறது இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே மீன் நல்லா கொதி குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மீனை ஒரு போட்டு ஒரு ஃப ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் போட்டு குழம்பு நம்ம ஆஃப் பண்ணணும். சரிங்களா? மீனை போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிய விடக்கூடாது. ஓகேங்களா? நான் லாஸ்ட்டாக மீன் போடும்போது சொல்கிறேன். நான் இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வருதுல்ல, இந்த டைமில் வந்து நம்ம ஒரு சும்மா ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகேங்களா? எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, நீ கொ குழம்புல வந்து எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுற ஊற்றுற பட் வந்து எப்படி எண்ணெய் நிறைய பிரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொதிக்கும் போது என்ன குழம்பு வச்சாலும் சரி ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டோம் அப்படின்னாக்கா ஸோ அந்த டைமில் அது நல்லா பிரிஞ்சு எண்ணெய் நம்ம நிறைய ஊற்றுன மாதிரி அது காமிக்கும். ஸோ அதனால தான் இப்போ எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம மீனை ஆட் பண்ணி குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த டைமில் தான் நம்ம மீன் போடணும். சரிங்களா? மீன் இப்போ மீன் போ இன்கேஸ் உங்களுக்கு குழம்புல வந்து மாங்காய் போடணும் அப்படின்னா நம்ம மீன் போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே மாங்காய் போட்டுட்டு தான் அடுத்து நம்ம மீன் போடணும். ஓகேங்களா? இல்லைன்னா மீன் வந்து குழஞ்சிரும், மாங்காய் வேகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ இந்த டைமில் நம்ம மீன் போடுறோம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம போடுறோம். ஏன்னா நல்லா குழம்பு வந்து சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் போட்டு இறக்கணுங்கிறதுனால நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ நம்ம மீன் போடணும். சரிங்களா? மீன் போட்டதுக்கப்புறம் மிதமான சூட்டில் நம்ம குழம்ப திறந்து வச்சு தான் கொதிய வைக்கணும். ஓகேங்களா? மூடி கொதிய வச்சோம் அப்படின்னா மீன் வந்து ஓவர் குக் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து மீன் குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. ஸோ ஸோ நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? Thank you.